யாழ்ப்பாணம் வலிகாமம் கிழக்கு புத்தூரை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகேஸ்வரி ஆறுமுகம் அவர்கள் 2/12/2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சோதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திருவாளர் சின்னத்தம்பி ஆறுமுகம் அவர்களின் அன்பு மனைவியும், தயாபரன், காலம் சென்ற தர்மசீலன், தயாளினி, நித்தியசீலன், சிவசக்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலாதேவி, தவேஸ்வரி, முருகானந்தன், கிஷோக்குமார், பிருந்தா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற சின்னத்தம்பி சதாசிவம் அவர்களின் அன்பு சகோதரியும், கிருஜன், கிஷான், தீபிகா, சிந்துகா, துவாரகா, டிலக்ஷன், நவீனா, சஜீனா, அனீஸ் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், அன்னலட்சுமி, பரமேஸ்வரி, பொன்னம்பலம், யோகநாதன், தவமலர் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சந்திரகாந்தன், சுதாலட்சுமி, கீதாலட்சுமி, சதாலட்சுமி, சத்தியலட்சுமி, இன்பராசா, மோகனராசா, விமல்ராசா, மோகனவதனி, கோகிலவதனி, சுதா, ராஜேஷ் கண்ணா, மதிவதனன், மணிவண்ணன், விஜிதா, விதுரா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கிருபாகரன், பிரபாகரன், கவிஹரன், கிரிசா, சாந்தினி, கௌரி, ஷர்மிளா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.